சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாதக் கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாதக் கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்திப் பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே ஒண்ணுதலீர் வந்து காணீரே. பனைத்தோளிலவாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளித்தலை நின்றிலங்கும் கணைக்காலிருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. உழந்தாள் நரிணை ஓரோ தடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின் பழந்தாம் பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ் முளையீர் வந்து காணீரே. பிறங்கிய பேச்சு முளை சுவை துண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொளிரெனியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. அத்தக்களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தானால் தோன்றிய அச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே முகிழ் நகையீர் வந்து காணீரே. இருங்கை மத களிறு ஈர்க்கின்றவனை பருங்கிப் பறித்துக் கொண்டோடும் பரமந்தன் நெருங்கு பவளமும் நேர்நாணும் முத்தும் மருங்குமிருந்தவா காணீரே வாணுதலீர் வந்து காணீரே. வந்த மதலை குழாத்தை வழி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்று அழகிய உந்தி இருந்தவா காணீரே ஒளியிழையீர் வந்து காணீரே. அதிரும் கடல் நிறவண்ணனை ஆய்ச்சி மதுர முலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம் பாலார்த்த உதரமிருந்தவா காணீரே ஒளிவளையீர் வந்து காணீரே. பெருமாவுரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமாமருதமிருத்த இப்பிள்ளை குருமாமணிப்போன் குழாவித் திகழும் திருமார்பு இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே.
நாள்களோர் நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்துச் சகடத்தை சாடிப்போய் வாள்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்களிருந்தவா காணீரே சுரிகுழலீர் வந்து காணீரே. மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே. வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவலர் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. என் தொண்டை வாய் சிங்கம் வாவென்றெடுத்து கொண்டு அந்தொண்டை வாய் அமுதாதரித்து ஆய்ச்சியர்த்தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டும் இந்நம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் முறுவலும் மூக்குமிருந்தவா காணீரே மொய்குழலீர் வந்து காணீரே. விண்கொள்ளமரர்கள் வேதனை தீர முன்மண் கொள் வசுதேவர் தம் மகனாய் வந்து தின்கொள்ளசுரரை தேய வளர்கின்றான் கண்களிருந்தவா காணீரே கணவளையீர் வந்து காணீரே. பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவு கரிய ஒளிமணி வண்ணன் புருவமிருந்தவா காணீரே பூன்முலையீர் வந்து காணீரே. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணுந்திரத்து மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணமெழில் கொள் மகரக் குழையிவை திண்ணமிருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் முன்கை மேல் பூவையும் சிற்றிழைத்து திருதருவோர்களை பற்றி பறித்து கொண்டோடும் பரமந்தன் நெற்றியிருந்தவா காணீரே நேரிழையீர் வந்து காணீரே. அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்குமார்ப்ப மழக்கன்றினங்கள் மறித்துத் திரிவான் குழல்களிருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. சுருப்பார் குழலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென் புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பார் போய் வைகுந்தத் தொன்றுவர் தாமே. சுருப்பார் குழலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பார் போய் வைகுந்தத் தொன்றுவர் தாமே.